வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு எலிகளோட கதை சொல்ல போறேன். ரெண்டு எலி ஒன்றா இருந்ததாம். அந்த ரெண்டு எலியும் எப்பயும் ஒன்றா தான் சாப்பாடு தேடி போகுமா. ஒரு நாள் இந்த ரெண்டு எலியும் சாப்பாடு தேடி போகும்போது ஒரு கடைக்குள்ள போனாங்களாம். அந்த கடைக்குள்ள மூடி இருந்த கடை, நிறைய ஜாடிகள்ல பால் இருந்ததாம். இந்த ரெண்டு எலிங்களும் அந்த பாலை பார்த்துட்டு ஆளுக்கு கொஞ்சம் பால் குடிக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த ஜாடிங்கள்ல ஏறினாங்களாம். ஜாடிங்கன்னா ஜக்கு, ஜக்கு வழுக்கும்ல, வழுக்க வழுக்க கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஜாடியில ஏறி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு எலி ஒரு ஜாடியிலேருந்து குடிக்க குனியும் போது உள்ள விழுந்துருச்சு. மற்ற எலி அதை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சிச்சு, அதுவும் உள்ள விழுந்துருச்சு. உள்ள விழுந்தோடனே முதல்ல விழுந்த எலிக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஆஹா, பாலில் முங்கி நம்ம இறந்துட போறோம் அப்படின்னு அதோட காலெல்லாம் அப்படியே வேக வேகமா அடிச்சு அப்படியே ஒரு பதட்டத்துல என்ன பண்றது, எப்படியாவது மேலே வந்துடணும் அப்படின்னு பதட்டத்துல அடி அடின்னு அடிச்சுச்சான். அந்த எலி உள்ள உள்ள போக ஆரம்பிச்சிருச்சான். அதால வெளியில வர முடியலையாம். ஆனா மத்த எலி என்ன பண்ணுச்சான், ஆஹா நம்ம உள்ள விழுந்துட்டோம், ரொம்ப பதறினோம்னா நம்ம உள்ள முங்கிருவோம்னு நினைக்கிறோம் பாலுக்குள்ள, நம்ம பாடி வெயிட் கீழே இழுத்துரும் நம்மள, அதனால நம்ம நிதானமா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சான். யோசிச்சுட்டு என்ன பண்ணுச்சான், அப்படி பொறுமையா அந்த பால்ல அப்படியே சுத்தி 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 நீந்துச்சான். நீந்த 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 பாலில் உள்ள பட்டர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுச்சான். பால் கடையிற மாதிரி தயிர் மோரெல்லாம் கடைவோம்ல நம்ம, அந்த மாதிரி அந்த பாலை அப்படியே சுத்தி சுத்தி நீந்திருக்கு. நீந்த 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 அதுல உள்ள வெண்ணெய் திரண்டு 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 வந்து ஒரு லேயர் லேயரா வெண்ணெய் ஃபார்ம் ஆச்சான். இந்த எலி டயர்டானாலும் நம்ம பொழைக்கிறது ரொம்ப முக்கியம். டயர்டானோம்னா நம்ம உள்ள முங்கிடுவோம், நம்ம இறந்துடக்கூடாது, நம்ம கஷ்டப்பட்டாவது நீந்தணும் அப்படின்னு சொல்லி நீந்தி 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 அப்படி மென் வெ வெண்ணெய் மேலே அப்படி படர்ந்து வரும்போது அந்த வெண்ணெயில மெல்ல காலை வச்சு ஜாரில் மேலே ஏறி வெளியில குதிச்சிருச்சான். குதிச்சு தப்பிச்சிருச்சான். அதோட நிதானத்தினால அது வெளியில தப்பிச்சிருச்சு. தப்பிச்சுட்டு அடடா நம்ம ஃப்ரெண்டு என்ன ஆனாரு அப்படின்னு பார்த்தா அந்த ஜார்ல மெல்ல ஏறி பார்த்தா அது உள்ள முங்கிக்கிட்டு இருக்கான். முங்கி அப்படியே ஒரு மயக்க ஸ்டேஜுக்கு போயிருச்சு. உடனே இந்த எலி என்ன பண்ணுச்சான், இல்ல நண்பா நீ முங்கிராத, மேலே வா மேலே வா, தயவு செய்து மேலே வா, பொறுமையா வா, காலெல்லாம் இடிக்க இது பண்ணாத, மேலே வந்து அப்படியே கொஞ்சம் வந்து கையை நீட்டு, நான் பிடிச்சி ஒன்று தூக்கிடுறேன் அப்படின்னுச்சான். அப்படின்னா அந்த எலிக்கு ஏதோ மயக்கத்துல இந்த எலி சொல்றது கேட்ட மாதிரி இருக்கவும் அப்படியே ஒண்ணுமே அசையாம இருந்தோன்னா அப்படியே லைட்டா அந்த பால்ல மேலே வர ஆரம்பிச்சுச்சான். இது இந்த ஃப்ரெண்டு வந்து கையை பிடிச்சி தூக்கிச்சான். தூக்கி மயங்கின எலியை வயித்தெல்லாம் அமுக்கி பாலெல்லாம் வெளியில